மாஸ்கோவின் மேல ஃபயர் பண்ணக்கூடிய ஒரு மிசைல் சமீபத்தில் உக்ரைன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இல்ல அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில தகவல்களை பத்தி ஃபிளமிங்கோன்ற டாபிக்ல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பார்த்திருப்போம். இப்போ அமெரிக்கா கிட்ட இருந்து, இல்ல அமெரிக்கா கிட்ட இருந்து வந்திருக்குன்னு சொல்ல முடியாது, வாஷிங்டன் போஸ்ட்ல ஒரு ஆர்டிகல், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல ஒரு ஆர்டிகல், இது ரெண்டுத்துலயும் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. America Ukraine long range weapons, அது உக்ரைன்ல தயாரிக்கக்கூடிய மிசைல் சிஸ்டமா இருந்தாலும் சரி, இல்ல வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் உதவிகளா கொடுத்த எய்டா கொடுத்த அந்த மிசைல் சிஸ்டமா இருந்தாலும் சரி, அதை மாஸ்கோ மேல ஃபயர் பண்றதை இன்னமும் ஒரு ரெட் லைன் போட்டு தடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால மட்டும்தான் உக்ரைன் இப்போ வரைக்கும் அவங்களோட ஹோம் கிரவுண்ட் சிஸ்டம் இந்த ஃபிளமிங்கோ போன்ற மிசைல்ஸை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தல. ஆனா ஒரு அப்ரூவல்ன்றது கிடைச்சதுன்னா ஒரு நாளைக்கு சராசரியா 10 ஏவுகணைகள் வரைக்கும் ஏவக்கூடிய திறன் இந்த உக்ரைன் கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகளையும் இது கூடவே இன்னும் இரண்டு முக்கியமான விஷயம், அமெரிக்கா வந்து இந்தியா டேரிஃப் பத்தின ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ரஷ்யாவை இந்தியா கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியாகவும் அது இந்த இடத்துல பார்க்கப்பட்டு இருக்கு. அதே மாதிரி டான்பாஸ் ரீஜியனை உக்ரைன் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டு தான் ஒரு செய்தி வந்திருக்கு. இது மூணுமே இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கி Tamil Pokkisham TP Trendings. Western கண்ட்ரிஸோட சப்போர்ட் இந்த உக்ரைன் யுத்தத்துல உக்ரைன் இன்னைக்கு வரைக்கும் சண்டை போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்மளால பல்வேறு கோணங்கள்ல பார்க்க முடியும். இந்த யுத்தத்தை நடத்துறதை வெஸ்டாவும் பார்க்க முடியும், உக்ரைனோட டிஃபென்ஸுக்கு முன்னாடி நிக்கிறத நம்ம வெஸ்டர்ன் கண்ட்ரிஸாவும் பார்க்க முடியும். ஆனா இது எதுவுமே இந்த யுத்தத்தை சீக்கிரம் நிறுத்துறதுக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒண்ணு கிடையாது. இப்ப இந்த வெஸ்டர்ன் மேட் எக்யூப்மெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்திருக்கிறதுல லாங் ரேஞ்ச் கொண்டதுன்னா ATACMS, advanced tactical missile system, இது அமெரிக்காவோட ராணுவத்தால, அமெரிக்காவோட ஆர்மியால அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தோன்னா யூகேவோட ஸ்டாம் ஷேடோ, அதோட மற்ற வேரியன்ஸ் எல்லாம் இவங்க கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஸோ ரஷ்யாவை டீப்பா போட்டு ஸ்ட்ரைக் பண்ணணும், ரஷ்யாவோட பகுதிகள், கிரீமியாவோட கோஸ்ட், இது எல்லாத்தையும் உக்ரைன் வந்து இந்த இடத்துல மொத்தமா வந்து கதிகலங்க வைக்கணும்னா இந்த இரண்டு ஏவுகணைகளை தான் அதிகமாக பயன்படுத்திருக்காங்க. அதே ATACMSன்றது இந்த கர்ஸ்க் இன்வேஷன்ல உக்ரைனுக்கு ஒரு மிகப்பெரிய அஃபென்சிவ் சான்ஸ்ன்றதை கொடுத்தது. இப்போ ஆரம்பத்துல ஒரு ரெட் லைன் ரஷ்யா என்ன போட்டு வச்சிருந்தாங்கன்னா, வெஸ்டர்ன் மேட் எக்யூப்மெண்ட்ஸை கொடுக்குறப்போ இதை நீ கொடுத்தீங்கன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அமெரிக்கா அது எதையுமே கண்டுக்கல. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்த வரைக்கும் உதவிகள் கண்ணா பின்னான்னு உள்ள வந்துச்சு. ஆனா ரஷ்யா அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுட்டாங்க, நம்ம இந்த இடத்துல வெறும் வாய்ஜாலம் மட்டும் பேசிட்டு இருக்கோம், வெறும் இந்த ரெட் லைன் மட்டுமே போட்டுட்டு இருந்தோம்னா இந்த இடத்துல யாரும் உதவிகள் கொடுக்கறத நிறுத்த போறதுன்னு கிடையாது. அதுக்கப்புறமா ATACMS லான்ச்சர்ஸை டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்சாங்க, பேட்ரியாட் லான்ச்சர்ஸ் அடிச்சாங்க, உக்ரைனோட பீரங்கிகள், அதாவது அமெரிக்கா யூகே கிட்ட இருந்து கொடுத்த பீரங்கிகள், இது எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணி அவங்களோட ரிப்ளைன்றதை இந்த விதத்துல கொடுத்தாங்க. இதுல உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜரான அட்வான்டேஜ் என்னன்னா, ஒவ்வொரு முறை ATACMS அழிக்கப்பட்டதா செய்திகள் வந்தப்பவும் சரி, இல்ல யூகேவோட ஸ்டாம் ஷேடோவை ரஷ்யா இன்டர்செப்ட் பண்ணதா செய்திகள் வந்தப்பவும் சரி, உக்ரைனுக்கு வரக்கூடிய அந்த ஆயுதங்களோட எண்ணிக்கைன்றது அதிகமாக ஆரம்பிச்சது. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு ஈகோ கேம் மாதிரி தான். என் வெப்பன்ஸை நீ டிஃபெண்ட் பண்றேன்னா நான் இன்னமும் அதிகமாக கொடுப்பேன். இதை உக்ரைன் அவங்களுக்கு நல்லாவே சாதகமா பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா இதுல பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் தாண்டி, ஏன்னா கடைசியில அவர் போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தலைவர் கிளப்பி விட்டாருன்ற மாதிரி ஆட்சி காலம் முடியறதுக்கு முன்னாடி சில வாரங்களுக்கு முன்னாடி நீ ATACMS ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தலாம், அதை மாஸ்கோவை ஹிட் பண்ற வரைக்கும் உக்ரைனுக்கு அனுமதியானது இருக்கு, முடிவுன்றது அவங்க எடுக்கணும்னு நேக்கா மொத்தத்தையும் ஜெலன்ஸ்கி பக்கம் திருப்பி விட்டு போயிட்டாரு. ஆனா ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா மோஸ்டா இதை பத்தின உதவிகள் எதுவுமே வெளியில வரல. ஏன்னா எந்த விதமான உதவிகளும் அதிகமா போகல. இப்போ வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் இது எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமா வெளியில போட்டு உடைச்சிருச்சு. ஏன்னா இப்ப ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸோட எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்துறதுக்கான அந்த ஒரு தடையை மட்டும் போட்டு வச்சுல, உக்ரைன் கிட்ட மிசைல் பவரானது இருக்கு, உக்ரைன் கிட்ட அவங்க உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட அந்த ஃபயர் பவரானது இருக்கு. இதை வச்சு கண்டிப்பா மாஸ்கோவை உக்ரைனால ப்ளீடாக வைக்க முடியும். உக்ரைன் நினைச்சாங்கன்னா ரஷ்யாவோட தலைநகரையே ஒரு நாளைக்கு 10 ஏவுகணைகள் வச்சு தாக்குற வரைக்கும் அவங்க கிட்ட பவர் ஆனது இருக்கு. இது அமெரிக்காவுக்கும் தெரியும். அமெரிக்காவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இதை பத்தின ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கா கிட்ட சப்மிட் பண்ணிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா உக்ரைன் இந்த ஆயுதங்களை, லாங் ரேஞ்ச் போகக்கூடிய ஆயுதங்களை, அது உக்ரைனோட வெப்பன் சிஸ்டமா இருந்தாலும் சரி, இல்ல அமெரிக்கா இல்ல யூகேவோட வெப்பன் சிஸ்டமா இருந்தாலும் சரி, குறிப்பா இந்த மாஸ்கோ ரீஜனுக்கு எதிராக ஃபயர் பண்றதையும் ரஷ்யாவோட டீப் பொசிஷன்ஸ்குள்ள ஃபயர் பண்றதையும் அமெரிக்கா பேன் பண்ணி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. சோ உக்ரைன் கிட்ட மிசைல் பவர் இருக்குன்றது ரொம்பவே தெளிவா இதன் மூலியமா தெரியுது. அது மட்டும் இல்ல, இந்த பிளமிங்கோ மிசைலை பொறுத்த வரைக்கும் அது கேப்பபிளான சிஸ்டமோ இல்ல அது வந்து எப்படி சொல்றது, ஜஸ்ட் ஒரு ராக்கெட்டை இந்த இடத்துல உக்ரைன் மிசைலா ஃபயர் பண்ணி இந்த இடத்துல பயன்படுத்தினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இது ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட் இருக்குல்ல, அது ரொம்பவே ஹெவியா இருக்கும். நான் தான் சொல்றேனே, இப்போ வரைக்கும் ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சேஃப் ஜோன் என்னன்னா உக்ரைன் கிட்ட இப்படி ஒரு மிசைல் ஆபரேஷனா இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இல்ல அவங்களோட உளவுத்துறை மூலமா இன்புட் கிடைச்சிருந்தாலும் உக்ரைன் அதை ஃபயர் பண்ண மாட்டாங்கன்னு அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துல மேபி போட்டு வச்சிருக்கலாம். ஆனா உக்ரைன் இதுல முதல்ல ஃபயர் பண்றப்போ ரஷ்யாவோட ஸ்ட்ராட்டஜி மொத்தமாவே மாறும். இவங்க ஆர்டிகல்ல மென்ஷன் பண்ணிருக்க மாதிரி ஒரு நாளைக்கு 10 மிசைல் ஃபயர் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு 2 மிசைல ஃபயர் பண்ணாலே போதும். அதை ரெண்டுத்தையும் ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணாலுமே போதும். அவங்களோட ஸ்ட்ராட்டஜின்றதை இந்த இடத்துல கம்ப்ளீட்டா மாற்ற வேண்டிய ஒரு தேவையானது ஏற்படும். ஸோ இப்போ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்காரு. இந்த ஆர்டிகலை நம்ம படிச்சு பார்த்தனாலே தெரியும், உக்ரைன் அவங்க கிட்ட இருக்க வெப்பன்ஸ் இருந்தாலும் சரி அதை ரஷ்யாவை ஸ்ட்ரைக் பண்றதை இவங்க விரும்பல. அதையும் மீறி உக்ரைன் பண்ண மாட்டாங்களா ப்ரோ? ஏன்னா அது அவங்களோட வெப்பன். என்னதான் வந்து இன்டர்நேஷனல் உதவிகள் மூலியமா அந்த வெப்பன்ஸை தயாரிச்சிருந்தாலும் அது அவங்களோட லேபிளோட வெளியில வரப்போ அதை உக்ரைன் ஃபயர் பண்றதுக்கு அவங்களுக்கான அனுமதி கிடையாதுன்றப்போ இது எப்படி உக்ரைன் ஏத்துப்பாங்க? இதை மீறி பண்ணிட்டாங்கன்னா என்ன நடக்கும்னா ஒன்றும் நடக்காது. அடுத்து உக்ரைனுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த உதவியும் வராது. இந்த பிப்ரவரி மாசம் பண்ணாங்க பாருங்க, கர்ஸ்க்ல ஆபரேஷன் ஸ்ட்ரீமர் ரஷ்யா லான்ச் பண்றப்போ மொத்தமா கனெக்டிவிட்டியை கட் பண்ணி விட்டு எந்த இன்புட்டையும் இன்டெல் இன்புட்டையும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியா ஒரு 100-120 ஸ்கொயர் கிலோமீட்டர் முன்னேறக்கூடிய ரஷ்யர்கள் இன்னும் அதிக தூரம் முன்னேறதுக்கு ஒரு வழியை வகுத்துரும். இரண்டாவது இருக்கக்கூடியது இந்த இந்தியா பத்தின செய்தி தான். ஜேடி வான்ஸ் அவர்கள் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரஷ்யா வந்து நீங்க கார்னர் பண்றோம்னு நினைக்கிறீங்க சரி, இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க சரி, இதுல இந்தியா மேல டேரிஃபை இன்க்ரீஸ் பண்றதுக்கு சான்ஸ் என்ன, இதுல ரஷ்யாவை எந்த விதத்துல பெருசா பாதிச்சிடும், இல்ல இதனால ரஷ்யாவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு மனுஷன் சிம்பிளா ஒரு பதில் சொல்றாரு. அதாவது அவரோட டேர்ம்ஸ்ல அது சிம்பிளா தெரியுது.
Secondary tariffs on India to try to make it harder for the Russians to get rich from their oil economy. He's tried to make it clear that Russia can be Reinvited into the world economy if they stop the killing.
நீங்க வந்து ரஷ்யாவுக்கு நிறைய இன்புட்டை கொடுத்துட்டு இருக்கிறதே இந்தியா தாங்க. இந்த மாதிரி இந்தியா வந்து அவங்களுக்கு இன்கம் கொடுக்கறதுனால தான் ரஷ்யா இன்னமும், அதாவது ரஷ்யான்னு சொல்றதை விட ரஷ்யர்கள் ரொம்ப சந்தோஷமா அவங்களோட வாரம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவை நம்ம இந்த இடத்துல தனிமைப்படுத்துறோம், இந்தியாவை இந்த இடத்துல இருந்து பிரிச்சிட்டோம்னா ரஷ்யர்கள் அஃபெக்ட் ஆவாங்கன்னு ஒரு பதில சொல்லியிருக்காரு. இல்லை, இவரோட லாஜிக் எனக்கு புரியல. இப்போ ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் ஒரு 10ல இருந்து 18% இன்னமும் அவங்களுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேஸை வாங்குறாங்க. இப்போ இந்த டுப்சா பைப் லைன்ல அட்டாக் நடந்துச்சு, ட்ரம்ப் எல்லாம் வந்து கொந்தளிச்சிட்டாரு. உக்ரைன் வந்து தேவையில்லாத விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பண்றதுனால யூரோப்போட ஸ்டெபிலிட்டி கெடும், ரஷ்யாவோட ஆங்கர் இன்னும் அதிகமாகும், அக்ரஷன் அதிகமாகும்னு ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரைட்டப்பே வந்துச்சு அந்த ஒரே ஒரு பைப் லைன்ல அடிச்சதுக்கே. ஸோ யூரோப்புக்கு ரஷ்யாவோட கேஸ் எனர்ஜி ரிசோர்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரியுது, அவங்க எந்த அளவுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்றாங்கன்றது தெரியுது. ஆனா இவங்க எல்லாருக்கும் கண்ணை உறுத்துறது இந்தியா வாங்கக்கூடிய அந்த ஆயில் மட்டும்தான். அப்படி வாங்குற ஆயிலுக்கும் இந்தியா வந்து எப்படி சொல்றது, மூஞ்சல் அடிச்ச மாதிரி ஒரு பதில கொடுத்தாங்க. திரு ஜெய்சங்கர் அவர்கள், நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர், சில நாட்களுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தாரு, உங்களை யாருமே நாங்க வந்து இந்தியா கிட்ட இருந்து ரிஃபைண்ட் ஆயில வாங்க சொல்லல, ரஷ்யா கிட்ட இருந்து நாங்க ஆயில வாங்குறோம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்குறோம், உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வாங்குறது தான் நாங்க.
We are buying oil to stabilize the oil markets. Yes, it is in our national interest. We have never pretended otherwise, but we also say it is in global interest.
Refine பண்ணி அதை யார் வாங்குறாங்க? மொத்தத்தையும் இந்தியாவே கன்சியூம் பண்ணிடுறாங்களா? அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கூட இந்தியன் மார்க்கெட்டுக்கு வர்றதில்ல. வந்திருந்ததுன்னா நேற்றுக்கு விலையெல்லாம் தாறுமாறா குறைஞ்சிருக்கும். அதை இந்தியன் கவர்மெண்ட் இங்க பண்ணாம வெளியில அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த ஆயில மொத்தமும் வாங்குறது நீங்க தான். ஸோ லிட்டரலி பார்த்தோம்னா நம்ம இந்த இடத்துல வாங்கி ஒரு பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள். அப்போ மொத்தத்தையும் நாங்களே யூஸ் பண்ணிடுறோமா? இந்த இடத்துல இந்தியாவை யூஸ் பண்ணி நீங்க தான் லாபம் அடைஞ்சிட்டு இருக்கீங்க. இந்தியா கிட்ட இருந்து வரக்கூடிய ஆயில், ரஷ்யன் ரிஃபைண்ட் ஆயில்ஸை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரும் வாங்காம விட்டீங்கனாலே இந்தியா இந்த இடத்துல இப்படி ஆயில வாங்குதுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி ஒரு பதில சொன்னாங்க. இதுக்கு யார்கிட்டயும் பதில் இருக்காது. சீனாவை பார்த்தோன்னா most of the revenue generate பண்ணி கொடுக்கறது ரஷ்யாவுக்கு அவங்க தான். அதாவது ஆயில் மட்டும் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இன்னமும் ரஷ்யாவுக்கு வந்து சிப் மேனுஃபேக்சர் பண்ணி ஏற்றுமதி பண்றதுல இருந்து இந்த டியூவல் குட்ஸ் அதிகமாக பண்றதுன்னு முதற்கொண்டு சீனா ஏகப்பட்ட உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனா மேல கையை வைக்க முடியாதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கப்ப இந்தியாவை மட்டும் கார்னர் பண்றது, அதுக்கு இந்த மாதிரி சப்ப காரணங்களை சொல்றதெல்லாம் இன்னும் இந்த அமெரிக்கா மாத்திக்கிற மாதிரி தெரியல. இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எக்கனாமிக் டேரிஃப் த்ரெட், அந்த டேரிஃப் வார்ன்றது ரஷ்யன் ஆயிலை மட்டுமே மையப்படுத்தி வந்தது கிடையாது. இந்த இடத்துல அமெரிக்காவோட டீல்ஸை இந்தியா மேக் பண்ணணுன்றதுக்காகவும் இன்னும் அதிகமாக அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி நம்ம மாறணுன்றதுக்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு டாபிக் தான் இந்த ட்ரேட் அண்ட் டேரிஃப் வார்ன்றது. மூணாவது நான் சொன்ன விஷயம் டான்பாஸ் பகுதியை பத்தி தான். இப்போ இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு காரணம் டான்பாஸ், அந்த இடத்துல எத்னிக் ரஷ்யன்களுக்கு பிரச்சனை, உக்ரைன் வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணல, இந்த மாதிரி 1008 ரீசன் நம்ம சொல்லலாம். ஆனா பிராக்டிக்கலி டான்பாஸ் பகுதியை கொடுக்கறதுக்கு ரஷ்யாவுக்கு உக்ரைன் சம்மதிச்சிட்டதா ஒரு செய்தியானது வெளியில வந்திருக்கு. இது வந்து ஹையர் லெவல் மீட்டிங் இந்த உக்ரைனோட கவர்மெண்ட்குள்ள நடக்கிறப்போ டான்பாஸை மட்டும் கொடுக்கறதுனா ஓகே, அதாவது இந்த பிரச்சனை எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சதோ அதுக்கேற்ற மாதிரி டான்பாஸை ரஷ்யாவோட கொடுத்துட்டு மற்ற பகுதிகளை திரும்ப ரீக்ளைம் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்றது உக்ரைனோட ஒரு வாதமா இருக்கு. ஆனால் அது ப்ராக்டிக்கலி நடக்கிறதுக்கு இந்த இடத்துல சான்சஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா 2022 ரஷ்யாவோட சட்டப்படி இந்த 4 மாகாணங்களும் ஒரு ஓட்டிங் ஆனதை வச்சு இப்போ ரஷ்யாவோட பகுதிகளை சொல்லிட்டாங்க. அதாவது இது ரஷ்யாவோட பகுதின்றதை அங்கீகரிக்கல. ஆனால் ரஷ்யாவின் சட்டப்படி இந்த 4 பகுதிகளும் ரஷ்யாவோட இணைக்கப்பட்ட ஒன்றா சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து அவங்க பிரிச்சு எந்த அளவுக்கு கொண்டு வர முடியும்? இல்ல ஜாப்ரோசிஷியாவெல்லாம் திரும்ப ரஷ்யா கொடுப்பாங்களா? ஏன்னா யூரோப்போட நியூக்ளியர் பவர் பிளான்ட் மிகப்பெரிய நியூக்ளியர் பவர் பிளான்ட், அதோட எனர்ஜி ரிசோர்ஸ்ன்றதை ரஷ்யா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை யூரோப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு சான்சஸ் ஆனது இருக்கு. அப்படி இருக்கப்போ இதெல்லாம் கொடுத்துட்டு டான்பாஸை மட்டும் ரஷ்யா எடுப்பாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி மட்டும்தான். ஆரம்பத்துல எதையுமே கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஜெலன்ஸ்கி இப்ப டான்பாஸ் கொடுக்குற வரைக்கும் வந்திருக்காரு. இன்னும் கொஞ்சம் சில நாள் போச்சுன்னா மேபி 4 ரீஜனையும் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் ஆனது பில்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்களா இருக்கு.